அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் நாள், வளர்பிறை துவிதியை திதி பகல் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு திருதியை. உத்திரம் நட்சத்திரம் காலை அஞ்சு இருபத்தி ரெண்டு மணி வரை, பிறகு அஸ்தம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் பத்து நாற்பத்தஞ்சு தொடக்கம் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி தொடக்கம் ஏழு முப்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று ஆசிரியர் தினம். இன்று முக்கிய பிரமுகர்களை சந்திக்க, அரசு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, புதிய தொழில் தொடங்க நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.